ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னடி சௌமி, எந்திரிச்சிட்டியா? ஹாப்பி தீபாவளிடி. ஆ ஹாப்பி தீபாவளிம்மா. சரிடி, என்ன தேய்ச்சி விட்றேன், போய் குளி சரியா? ஆ சரிம்மா. அம்மா சுசீலா வாங்கம்மா காணும். என்னன்னு தெரியல, காலை சீக்கிரமா எந்திரிச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடியா இருக்கா. என்ன ஒரு அதிசயம், எப்பவுமே அவள் லேட்டா தானம்மா எந்திப்பா, இன்னைக்கு என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்டா? ஆமா தீபாவளி இல்ல, அதனால சீக்கிரமா எந்திரிச்சிட்டா. இப்போ எங்க இருக்கா? அங்க வெளியில பிள்ளைகளோட சேர்ந்து வேட்டு போட்டுட்டு இருக்கா. அப்படியா, சரிம்மா, அப்ப நானும் சீக்கிரமா குளிச்சுட்டு வரேன். ஆ சரிடி. ஏம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்ன சௌமி சொல்லு. அம்மா சஞ்சயும் சரணும் வீட்டுக்கு வரேன்னாங்க. ஆ சரிடி, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன். காலையில உங்க அப்பா கறி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க. அப்படியா, என்ன கறி? எடி மட்டன் வாங்கிட்டு வர சொன்னேன். மட்டன் பிரியாணி போட்டு சிக்கன் கிரேவி வச்சு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். ஆ சரிம்மா. ஏம்மா தீபாவளி முடிஞ்சு சஞ்சய் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னாரு. சரி சௌமி போயிட்டு வா. சரி நீயும் வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சுல, சரி அங்கே போய் இரு சரியா? ஆ சரிம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. சரி இங்கேயே இருந்துட்டு அங்கே போறதுக்கு. அதுக்குன்னு இங்கேயே இருக்க முடியுமா? அதுதான் உன் வீடு, நீ அங்கே தான் இருக்கணும். ம் சரிம்மா. இந்த பூமாரி என்ன செய்றா? காலையில சீக்கிரம் வாடின்னு. எடி பூமாரி, பூமாரி. எடி சுசி, என்னடி இவ்வளோ சீக்கிரமாவே எங்க வீட்டுக்கு வந்துட்ட? எடி ஹாப்பி தீபாவளி டி. ஹாப்பி தீபாவளி டி. எடி நான் தான் சொன்னேன்ல நேத்தே சீக்கிரமா எந்திரி, நம்ம நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொன்னேன்ல. என்னடி செஞ்சிட்டு இருந்த உள்ள? எடி உள்ள எங்க அம்மா பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தியா இல்ல சாப்பிட்டுட்டு இருந்தியா? எடி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன்டி. சரி வா, வேட்டு பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எடி வாடி வேட்டு போடலாம். சரி சரி போடலாம். எடி எங்க அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்கடி, நான் கொண்டு வரட்டா? ஃபர்ஸ்ட் என்னோட வேட்டை போட்டு முடிப்போம், அதுக்கப்புறம் உன்னோட போடலாம். ஆ சரிடி. எடி இந்த செல்வி கண்மணி அவங்க எல்லாரையுமே கூப்பிடலாமா? எடி நானும் அத்தாண்டி சொல்லணும்னு நினைச்சேன், செல்வியும் கண்மணியும் வேணா கூட்டிட்டு வருவோம். சரி சரி, இப்போ மணி எட்டு தானே ஆகுது, எந்திரிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒரு பத்து மணிக்கு போய் கூப்பிடுமா? சரிடி, அப்ப நம்ம வேட்டு போடுவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கூட்டிட்டு வரலாம். எடி இதடி வேட்டு பாக்ஸ் பெருசால இருக்கு. ஆமா எங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பாக்ஸே ரெண்டாயிரம் ரூபாயாம். எடி இப்பவே இதை ஓபன் பண்ணி பார்க்கணும் போல இருக்கு, சீக்கிரமா ஓபன் பண்ணு. ஆ சரி சரி. எடி கம்பி மத்தாப்ப இவ்ளோ பெருசால அடி இருக்கு. ஆமா ஆமா, இதோட ரேட்டே நூறு ரூபா இருக்கும். எடி சூப்பரா இருக்குடி. இந்தா, நீ ஒண்ணு போடு. எடி இப்ப என்ன வேட்டு போடலாம்? சீனி வேட்டு போடுவோம். எடி எனக்கு சீனி வேட்டு ரொம்ப பயமா இருக்கும்டி. நான்லாம் கைட்டே பிடிச்சு போட்டுறேன் தெரியுமா? என்னடி சொல்ற? அப்படியாடி? எங்க போடு? இப்ப பாரு. அடியே கிறுக்கி, ஏன் மேல போடுற? ஏடி நானே பயப்படுவேன்னு தெரியாதா உனக்கு? சும்மா ஒரு ஃபன்னுக்கு. ஆமா உன் ஃபன்னுக்கு நான் தான் கிடைச்சேன், போடி எங்கிட்டு. சரி இப்போ அடுத்த வேட்டு போடுமா? அம்மா நீ தனியா போடு, நான் தனியா போட்டுக்கிறேன். உன் கூட சேர்ந்து போட்டா அவ்வளவுதான், என் ஜோலியை முடிச்சிருவேன்.
ஆ, காலையிலே குளிச்சாச்சு தலைக்கு. சரி, இந்த அம்மா என்ன வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல நல்ல எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. ஐயோ சரி, இப்ப ஃபேனை முதல்ல போடணும். இந்த தலை சீக்கிரமாவும் காயாது. சரி. ஏடி செல்வி, ஏடி குளிருதுடி, ஃபேன் ஆஃப் பண்ணுடி. ஏய் முதல்ல எந்திடா, மணி பாரு, பத்தாயிரச்சு, எந்தி. பத்து மணி ஆனா என்ன, இன்னைக்கு ஸ்கூல் லீவு தானே? டேய் இன்னைக்கு தீபாவளிடா, எந்திடா. எனக்கு தூக்கம் வருதுன்னு, குளிருது, ஃபேன் ஆஃப் பண்ணு. நீ எந்திக்க போறியா, அம்மா கூப்பிடவா? அம்மா சே, இவளோட பெரிய ரோதனையா இருக்கு. இப்ப நீ எங்க கிளம்பிட்டு இருக்க? டேய் நானு, சுசீலாக்கா, கண்மணி, பூமாரிக்கா எல்லாரும் சேர்ந்து வேட்டு போட போறோம். ஆமா, ரொம்ப முக்கியம். ஏடி ஃபேன் ஆஃப் பண்ண போறியா இல்லையாடி? டேய் கொஞ்ச நேரம்டா, தலைய காய வச்சுக்கிறேன்டா. தலை காஞ்சாதான்டா புது Dress போட்டுட்டு நீட்டா கிளம்பி போக முடியும். ஐயோ சே, இவளோட பெரிய ரோதனையா இருக்கு. செல்வி, சதீஷ் எந்திரிச்சிட்டானா? ஏய் அம்மா உன்னைய தான்டா கூப்பிடுறாங்க. கேக்குது கேக்குது, அவன் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லு. ஏய் எந்திடா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் உன்னை கூப்பிடலையா? இப்பெல்லாம் வர வர தீபாவளினாலே எனக்கு கடுப்பா இருக்கு. எனக்கு எதுலயுமே இன்ட்ரெஸ்டே இல்ல. டேய் சும்மா போய் உன் ஃப்ரெண்ட்ஸ பார்த்துட்டு வாடா. சரி பாப்போம். சரி அம்மா இப்ப எதுக்கு கூப்பிடுறாங்க? டேய் அம்மா எண்ணெயை தேய்ச்சி குளிக்க ஊத்துறதுக்காண்டி கூப்பிடுறாங்கன்னு நினைக்கேன். அப்பவே சதீஷை எழுப்பு, எண்ணெய் தேய்ச்சி விடணும்னாங்க. இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்றாங்களோ தெரியல. ஏய் நல்ல நாள் அதுமா அப்படிதான்டா எண்ணெய் தேய்ச்சி தான்டா குளிக்கணும். செல்வி அம்மா அவனை தம்மா எழுப்பிட்டு இருக்கேன், எந்திரிக்க மாட்டேங்க. டேய் மணிய பாருடா, பத்து மணி ஆயிடுச்சு. எந்தி எந்திரிச்சு குளிச்சு சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிடு. எம்மா எனக்கு நல்ல தூக்கமா வருதுமா, தயவு செஞ்சு என்னை எழுப்பாதீங்கம்மா. இப்ப நீ எந்திக்க போறியா இல்லையா? அம்மா பெட்ஷீட்டை இழுக்காதீங்கம்மா. எம்மா எந்தி எந்தி எந்தி. ஏம்மா இப்படி பண்றீங்க? இப்ப பாருடா எல்லா பசங்களும் என்ன செய்யறாங்கன்னு. காலையில எந்திரிச்சு குளிச்சு சாமியை கும்பிட்டு அவன் அவன் போய் அம்மா அம்மாளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து செஞ்சுட்டு இருக்கானுங்க. உன்னை நான் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு குளிச்சு உன் வேலையவாது நீ பார்க்க வேண்டாம். எனக்கு வேலை செய்யறதுனாலும் பரவாயில்ல, உன் வேலையே பார்த்து முடிச்சா கூட எனக்கு நிம்மதியா தான் இருக்கும். இப்ப நான் என்ன செய்யணும்? நீ முதல்ல வா, என்ன தேய்ச்சி விடுறேன். எம்மா விட்டுருங்கம்மா. ஏய் சதீஷ் நில்லுடா. ஆ நிக்க மாட்டேன். நில்லுடா, ஓடாத, நில்லு. அம்மா விட்டுருங்க, வேண்டாம். அவன் பாரு எப்படி ஓடுறான்னு. சரி சீக்கிரமா கிளம்புவோம். அந்த சீப் எங்க இருக்கு? கொஞ்சம் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டிதான். ஐயோ சுசீலாக்கா அப்பவே சொன்னாங்க காலைல சீக்கிரமா எல்லாரும் வந்துருங்கன்னு. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் ஆக்கிட்டோமே, கண்மணி எந்திரிச்சிட்டாலா என்னன்னு தெரியல. சரி நம்ம நல்லா மேக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம். சரி முதல்ல தலையை சீவி மேக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் போட்டுக்கலாம். சரி லிப்ஸ்டிக் போட்டாச்சு. அடுத்து ஹேர் ஸ்டைல் தான் பண்ணணும். இந்த சீப் எங்க வச்ச? ஆ அந்த இருக்கு. சரி அடுத்து புது ட்ரெஸ் போட்டுக்க வேண்டியதான். அம்மா என் ட்ரெஸ் எங்க இருக்கு? சரி அந்த கபோர்டுக்குள்ள இருக்கு பாரு. ஆ இருக்கு இருக்கு. சரி, புது Dressம் போட்டாச்சு. ம் சரி போலாம். ஓய் செல்வி, ச்சே நீதானா? பயந்துட்டேன். நான் சீக்கிரமா கிளம்பிட்டேன். நீ இன்னும் வரலையா? அதான் உன்னை கூப்பிடலான்னு வந்தேன். போமா? ஆ போலாம் போலாம். சரி, Dress சூப்பரா இருக்கே, எப்போ எடுத்த? நான் எடுக்க போல, அப்பா தான் எடுத்துட்டு வந்தாங்க. அப்படியா, சூப்பரா இருக்கு. செல்வி, உன் Dressம் சூப்பரா இருக்கு. <laughs> இது எங்க அம்மா தைச்சாங்க. சிம்பிளா தான் இருக்கும். பெரியம்மா தைக்கிற Dress எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும். உனக்கு அழகா இருக்கு. <laughs> சரி சரி வா, நம்ம வேட்டு போட போலாம். சுஷீலாக்காவும் பூமாரிக்காவும் நமக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, போலாம். ஆ சரி சரி போலாம். எடி என்னடி பண்ற? எடி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்டி. எடி அங்க பாருடி, கண்மணி செல்வி வந்துட்டாங்க. என்ன கண்மணி செல்வி இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு? அக்கா கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல. ஆமா ஆமா, நாங்க எட்டு மணிக்கே வேட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். ஆ என்னக்கா சொல்றீங்க, எட்டு மணிக்கே வா? ஆமா ஆமா, இந்த சுசீலா தான் காலையில சீக்கிரமா வந்துட்டா. சரி நீங்களும் வேட்டு போடுங்க. ஆ சரிக்கா. அக்கா எங்க அப்பா வேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, போடலாமா? ஆ போடலாம் போடலாம். எடி என்னடி இப்பவே புஷ்வானம் வச்சிட்டீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க, நைட்டும் வேட்டு போடணும்ல. ஆமாக்கா நைட்டு போடணும். சரி இப்போ எல்லார்கிட்டயும் நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்ல, சொல்லிடலாமா? ஆ சொல்லலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வேட்டு போடும்போது ரொம்ப கவனமா வேட்டு போடுங்க. பக்கத்துல தண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பசங்களாம் வேட்டு போடும்போது அவங்க அம்மா அப்பாவை கூட வச்சு வேட்டு போடுங்க, சரியா? Okay friends, bye. Happy Deepavali. அடுத்த எபிசோட் சௌமியா சஞ்சயோட தலை தீபாவளி, அதை எப்படி செலிப்ரேஷன் பண்றாங்கங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.